இந்த வாட்டி சித்திரை மாதத்தில் தேய்பிறை பஞ்சமி ஞாயிற்றுக்கிழமையும் திங்கக்கிழமையும் சேர்ந்தாப்புல வருதுன்றதுனால நான் திங்கக்கிழமை தாங்க பண்ணேன். ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் லீவ் இருக்கும். வீட்டில் இருக்கிற வேலையை பார்க்கறதுக்கு சரியாக இருக்கும். நம்ம எந்த விஷயம் செஞ்சாலும் மனசுக்கு நிறைவாகவும் நிம்மதியாகவும் பண்ணணும். அதுவும் எனக்கு சாமி விஷயத்தில் இதில் பாதி அதில் பாதின்னு பாதி பாதி பண்ணுறது எனக்கு பிடிக்காது. அதனால நம்ம ஞாயிற்றுக்கிழமையை விட்டுட்டு திங்கக்கிழமை பிரம்ம முகூர்த்தத்தில் வராகி அம்மனுக்கு அபிஷேகம்லாம் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு நான் எல்லாமே அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேங்க. காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு வாசலெல்லாம் பெருக்கி கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறமா அம்மனுக்கு அபிஷேகம் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். ஃபஸ்ட்டு வந்து விபூதியில் அபிஷேகம் பண்ணேன். ரெண்டாவது சந்தனம் மஞ்சளில் அபிஷேகம் பண்ணேங்க. மூணாவது குங்கும அபிஷேகம் பண்ணேன். ஒவ்வொரு அபிஷேகத்துக்கும் நம்ம அம்மனுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு ஆரத்தி காமிச்சிட்டு தான் நம்ம வந்து அடுத்தடுத்த அபிஷேகம் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தயிரில் அபிஷேகம் பண்ணினேங்க. ரொம்ப நல்லது. இந்த மாதிரி ஒவ்வொரு அபிஷேகத்துக்கும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்குது. நான் வந்து அடுத்த தடவை உங்களுக்கு அபிஷேகம் பண்ணும்போது இதோட அர்த்தத்தெல்லாம் நான் கண்டிப்பாக சொல்கிறேன் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். தயிர் அபிஷேகம் முடித்தோன்னா இதே மாதிரி பொட்டு வச்சு பூ வச்சு ஆரத்தி காமிச்சிட்டு பால் அபிஷேகம் பண்ணணுங்க. கடைசியாக வந்து நான் பன்னீரில் பண்ணினேன். எல்லாம் பண்ணிவிட்டு அம்மனை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மல்லிகைப்பூ கட்டி வச்சுருந்தேன். அந்த பூவை தான் அம்மனுக்கு காலில் வந்து தட்டு ஃபுல்லாக வச்சு சுற்றி விட்டேன். பச்சரிசியும் மஞ்சளும் போட்டு அது மேலே தான் அம்மனை உட்கார வச்சுருந்தேன். பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருந்தது. எனக்கு தேங்காவும் நல்லா அழகாக உடஞ்சிருந்தது ரவுண்டாக. பொட்டெல்லாம் வச்சு எண்ணெய் விட்டு தான் இந்த வாட்டி நான் விளக்கு ஏற்றிருந்தேன். நான் ஒரு ஒரு வாட்டியும் இந்த மாதிரி மறந்துடுவேங்க பஞ்சமி வர்றதெல்லாம். ஆனால் கரெக்டாக எனக்கு யாராவது ஒருத்தர் சொல்லிடுவாங்க. முக்கியமாக அதில் என் தங்கச்சி தான் அதில் எனக்கு ஞாபகப்படுத்துகிற முதல் ஆள். நாளைக்கு தேய்பிறை பஞ்சமி, வளர்பிறை பஞ்சமி, பிரதோஷம், சங்கடகர சதுர்த்தி இதெல்லாம் வந்து ரொம்ப கரெக்டாக எனக்கு அவள் ஞாபகமாக எனக்கு சொல்லிடுவா. அதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். யார் மூலியமாவது எனக்கு தெரிஞ்சு நான் இந்த பூஜையெல்லாம் பண்ணுறதுல எனக்கு அவ்வளோ ஒரு மகிழ்ச்சி. சாமியோட அனுகூலம் இல்லைன்னா இதெல்லாம் யார் மூலியமாவது நமக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. கண்டிப்பாக நான் பண்ணணுன்றத அந்த அம்மனே மனசு வைக்கிறதுனால தான் ஒவ்வொரு வாட்டியும் என் தங்கச்சி மூலியமாகவும் மற்றவங்க மூலியமாகவும் எனக்கு இது தெரிய வருது. அதனால இந்த பூஜையை நான் ரொம்ப திருப்தியாக பண்ணுறேன். எனக்கும் மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருக்குது. நான் எப்போல்லாம் இந்த பூஜை பண்ணுறேனோ அப்போல்லாம் எனக்கு ரொம்ப மனசுக்கு நிம்மதியாக இருக்குது. என்னோடய வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா, என் பூஜை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.